அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நான் ஏன் வந்து என்னுடைய சேனலில் இந்த மெம்பர்ஸ் ஒன்லி அப்படிங்கிற ஒரு சில வீடியோஸ் போடுறேன் அப்படிங்கிறதையும், அந்த வீடியோஸில் என்ன மாதிரியான டாபிக் நான் டீல் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இதில் வந்து பேசுகிறத நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா ஏன் அது அவசியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், சரியா? இப்போ இதில் நான் வந்து ஒரு என்னுடைய மெம்பர்ஸ் ஒன்லியில் ஒரு சீரியஸ் ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். எதை பற்றி அப்படின்னா, நம்முடைய கடவுள் இஸ்ரேல் மக்களை வந்து கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு போகும்போது ஆண்டவர் வந்து அங்கே உள்ள நாடுகளை வந்து அவங்க ஜெயிக்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அப்போ அதில் ஒரு சில விஷயங்களை ஆண்டவர் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த நாடுகளை போய் ஜெயிக்க போகும்போது நீங்கள் என்ன செஞ்சிருங்க, மொத்தமாக வந்து அங்கே உள்ள மக்களை வந்து என்ன செஞ்சிருங்க அப்படின்னா காலி பண்ணிருங்க அப்படிங்கிறத சொல்கிறார். இந்த இடத்துல கூட நான் வந்து காலி பண்ணிருங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறேன். ஆனால் அதுக்கு தெளிவாக நான் வந்து கடவுள் என்ன சொன்னார் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நான் வேற ஒரு வார்த்தை பயன்படுத்தணும், ஓகேவா? காலி பண்ணிருங்க அப்படிங்கிற வார்த்தை நான் பயன்படுத்த முடியாது. ஏன்னா பொதுவாக இப்படி நேரடியாக நம்ம வந்து யூடியூப்ல பொதுவாக போடக்கூடிய அந்த வீடியோவில் நம்ம வந்து அப்படிப்பட்ட அந்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது. அது சென்சிட்டிவான ஒரு வார்த்தை அப்படிங்கிறனால அது பயன்ப அப்போ காலி பண்ணிருங்க. அப்போ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அப்போ ஆண்டவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, மனிதர்கள் வந்து பார்க்கும்போது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், மிருகங்கள் எதையுமே விட்டு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ இந்த மாதிரியான பகுதிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நேரங்களிலே கிரிட்டிசைஸ் பண்ணப்படுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக கிரிட்டிசைஸ் பண்ணப்படுது. அதுவும் யாரால அப்படின்னா கடவுளை நம்பாத நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அப்படிப்பட்ட நபர்களால் மிக என்ன சொல்றது ரொம்ப விகரஸாக வந்து அது கிரிட்டிசைஸ் பண்ணப்படுது. என்னன்னா, என்னடா கடவுள் உங்கள் கடவுள் அன்புள்ளவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, உங்கள் கடவுள் வந்து ரொம்ப இரக்கம் உள்ளவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, ஆனால் இங்கே பாருங்க பைபிளில் உங்கள் கடவுள் வந்து இப்படி ஒரு காரியத்தை செய்ய சொல்லியிருக்கிறாரே, எப்படி வந்து அவர் இந்த மாதிரி இந்த மாதிரி போர் செய்ய சொல்லி அவர் வந்து இஸ்ரேல் மக்களுக்கு ஆர்டர் கொடுக்கலாம்? அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து ஒரு நாட்டு மக்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுக்காக இன்னொரு நாட்டு மக்களை வந்து அவர் எப்படி வந்து துவம்சம் செய்யலாம் இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம என்ன செய்கிறோம், வேதாகமத்தில் பார்க்குறோம். அப்போது கடவுள் அப்போ நீங்கள் வந்து நல்லவர் அன்புள்ளவர்னு சொல்லி நீங்கள் எப்படி சொல்லலாம்? இப்படி ஒரு அன்புள்ள கடவுள் வந்து இதை வந்து அவர் செய்வாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து வைக்கப்படுது. அப்போ நம்ம வேதாகமத்தில் வந்து நம்ம பார்க்கும் பொழுது எதனால் கடவுள் வந்து இந்த டோட்டலாக வந்து மொத்தமாக அனிகிலேஷன், மொத்தமாக காலி வந்து ஏன் பண்ண சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா உபாகமம் ஒன்பதாவது அதிகாரத்தில் சொல்கிறார். உபாகமம் ஒன்பதாவது அதிகாரம். இந்த உபாகமம் ஒன்பதாவது அதிகாரத்தில் நான் தொடக்கத்திலிருந்து வாசிக்கிறேன். அப்போ வந்து ஆண்டவர் எதனால இதை செய்ய சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ உபாகமம் ஒன்பதாவது அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கிறேன். இஸ்ரவேலே கேள், நீ இப்பொழுது யோர்தானை கடந்து உன்னிலும் ஜனம் பெருத்ததும் பலத்ததுமான ஜாதிகளை துரத்தி வானத்தை அளவியாவே வானத்தளாவிய மதில் சூழ்ந்த பெரிய பட்டணங்களை பிடித்து ஏனாக்கின் புத்திரராகிய பெரியவர்களும் நெடியவர்களுமான ஜனங்களை துரத்தி விடப் போகிறாய்.
இவர்கள் செய்தியை நீ அறிந்து ஏனாக் புத்திரருக்கு முன்பாக நிற்பவன் யார் என்று சொல்லப்படுவதை நீ கேட்டிருக்கிறாய். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை நீ இன்று அறிய கடவாய். அவர் பட்சிக்கிற அக்கினியைப் போல அவர்களை அழிப்பார். அவர்களை உனக்கு முன்பாக விழப்பண்ணுவார். இவ்விதமாய் கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ அவர்களை சீக்கிரமாய் துரத்தி அவர்களை அழிப்பாய். உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்துகையில் நீ உன் இருதயத்திலே என் நீதி நிமித்தம் இந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் என்னை அழைத்து வந்தார் என்று சொல்லாயாக. திரும்ப வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுகையில் நீ உன் இருதயத்திலே என் நீதி நிமித்தம் இந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் என்னை அழைத்து வந்தார் என்று சொல்லாயாக. அந்த ஜாதிகளுடைய ஆகாமியத்தின் நிமித்தமே கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறார். ஐந்தாவது வசனம், உன் நீதி நிமித்தமும் உன் இருதயத்தினுடைய உத்தமத்தின் நிமித்தமும் நீ அவர்களுடைய தேசத்தை சுதந்திரிக்கும்படி பிரவேசிப்பதில்லை. அந்த ஜாதிகளுடைய ஆகாமியத்தின் நிமித்தமாகவும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் பிதாக்களுக்கு கர்த்தர் ஆணையிட்டு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும்படியாகவும் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தி விடுகிறார். இதுல ஒரு விஷயத்தை ஆண்டவர் சொல்றார். அதாவது ஆண்டவர் அந்த மக்களை எதற்காக இவ்வண்ணம் துரத்தி விடுறாரு அல்லது எதற்காக அதை செய்ய சொன்னார் அப்படின்னா, அவர்களுடைய ஆகாமியத்தின் நிமித்தமே அப்படின்னு சொல்றார். இந்த ஆகாமியம் அப்படிங்கிற அந்த வார்த்தை ரொம்ப ஆழமான ஒரு வார்த்தை, அல்லது ரொம்ப என்ன சொல்றது, இந்த ஆகாமியம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன சொல்லலாம் அப்படின்னா, ரொம்ப என்ன சொல்றது, மிக மோசமான, மிக கேவலமான, மிக இழிவான, ஓகேவா, இப்படிப்பட்ட பாவங்களை செய்யக்கூடிய மக்கள். அதுதான் அந்த ஆகாமியம் அப்படிங்கிற வார்த்தை. ரொம்ப ரொம்ப அசிங்கமான பாவங்கள், அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து செய்யக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு அந்த பாவத்திற்கான நியாய தீர்ப்பை, தண்டனையை கொடுக்கக்கூடிய வண்ணத்திலே நான் என்ன செய்றேன், அவர்களை நான் இதை செய்ய சொல்றேன், அவங்களை துரத்தி விடுறேன், இதை பண்ண சொல்றேன். இப்போ இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ வந்து ஆண்டவர் வந்து அந்த மக்களுடைய பாவத்து நிமித்தம் அவங்கள ஆண்டவர் துரத்தி விடுறாரு அப்படின்னா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக இஸ்ரேல் மக்கள் என்ன நினைக்கணும் லாஜிக்கலா, அப்போ நம்முடைய நீதி நிமித்தமாக தான் ஆண்டவர் நம்மளுக்கு அந்த தேசத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறதா லாஜிக்கலாக வருங்களே. ஆனால் உடனே ஆண்டவர் சொல்றாரு, நோ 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 நோ, இல்லை, அவங்களுடைய பாவத்து நிமித்தம் நான் அவங்கள துரத்தி விடுறேன், ஆனால் உன் நீதி நிமித்தம் நான் உனக்கு இந்த தேசத்தை தரல. ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து உன்னுடைய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் உன் பிதாக்களுக்கு கர்த்தர் ஆணையிட்டு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றும்படியாக, ஓகேவா, நான் வந்து அவங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு, அதை நான் நிறைவேற்றும்படியாக நான் சொன்னது நிமித்தம், என் வார்த்தை நிமித்தம் கிருபையினாலே நான் இந்த தேசத்தை உனக்கு கொடுக்கிறேன்.
அப்போ பை கிரேஸ் தான் ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னா அந்த தேசத்தை அவங்களுக்கு கொடுக்குறாரு. அவங்க செஞ்ச நன்மை நிமித்தமோ அவங்களுடைய நீதி நிமித்தமோ கடவுள் அந்த தேசத்தை அவங்களுக்கு கொடுக்கல. அப்போ இதுல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆகாமியம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை, அப்போ இது நமக்கு ஒரு சிம்பிளா வந்து இதுல சொல்லப்படுது. ஆனா இந்த ஆகாமியம் அப்படின்னா இது என்ன, இந்த கானான் தேச மக்கள் அப்படி என்ன ஆகாமியத்தை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்துல பார்த்தோம் அப்படின்னா அதுல வந்து பல விஷயங்கள் இருக்குது. இப்போ எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, அதுல ஆண்டவர் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத வேதாகமத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாரு. ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு வெளிப்படையாக பேசவே முடியாது. வேதாகமத்துல ஆக்சுவலா ஆண்டவர் பல விஷயங்களை ரொம்ப என்ன சொல்றது மிக வெளிப்படையாக ரொம்ப ஓப்பனாக ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா பேசியிருக்கிறார். அல்லது ஒரு கொலோக்கியல் லாங்குவேஜில் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஆண்டவர் வேதாகமத்துல ஆக்சுவலாக பச்சை பச்சையா சொல்லியிருக்கிறார். ஓகேவா? பச்சை பச்சையா அப்படியே வெளிப்படையா, ஓகேவா? வார்த்தைகள்ல எந்த ஒரு இதுவும் இல்லாம அப்படியே ஆண்டவர் பிளண்டா அப்படியே சொல்லியிருக்கிறார். எதுலன்னா நம்ம எபிரேய கிரேக்க மொழிகளை வந்து நம்ம ஒரிஜினல் மொழியில அதை வந்து வாசிக்கும் போது அப்படித்தான் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா வேதாகமத்துல பல விஷயங்களை வந்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னா பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ரொம்ப வெளிப்படையா இருக்கும் அது. அந்த காலம் அப்படிப்பட்ட காலம், அது அப்படி வெளிப்படையாக பேசப்பட்ட காலம் அது. அன்னைக்கு ஆண்டவர் அப்படியே தான் வெளிப்படையாக தான் ஆண்டவர் வந்து மக்களிடத்துல இதை பேசினார். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு வேதாகமத்தை வாசிக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா சிறு பிள்ளைகள் வாசிக்க மாட்டாங்க, பெரும்பாலும் பெரியவங்களால் மட்டும்தான் வாசிக்க முடியும். அப்போ ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே வந்தவர்கள் அந்த வேதாகமத்தை வாசிப்பாங்க. இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்ல மாட்டாங்க பெரியவங்க. அந்த சின்ன பிள்ளைங்க வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் தான் அவங்களாம் வந்து நினைச்சுவாங்கன்னா வேதாகமத்தை வாசிச்சு, ஓ இப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி வந்து அதை வாசித்துக் கொள்வாங்க, தெரிந்து கொள்வாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கால சூழலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். நான் சொன்னேன் இல்லையா, முன்னாலே சொன்ன மாதிரி ஒரு சில வார்த்தைகளை நம்ம வெளிப்படையாக என்ன செய்ய முடியாது, பயன்படுத்த முடியாத அளவுக்கான ஒரு சென்சிட்டிவான காலகட்டத்துக்குள்ளே நாம் இருக்கிறோம். அது நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது, ஓகேவா? ஆனால் அதே நேரத்தில் வேதாகமத்திலே ஆண்டவர் இதை மிக வெளிப்படையாக நமக்கு பேசியிருக்கிறார் அப்படின்னா அதை எதற்காக பேசியிருக்கிறாரு, நாம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவர் அத்தனை வெளிப்படையாக என்ன செய்திருக்கிறாரு, வேதாகமத்தில் பச்சை பச்சையாக ஓப்பனாக ஆண்டவர் நம்மளுக்கு எல்லாத்தையும் சொல்லி தந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற திருச்சபை சூழலிலே இதை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குதான்னா இன்னைக்கு இல்லை. ஒரு விதத்தில் நமக்கு இப்போ நம்ம இப்போ தமிழ் மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அது ஒரிஜினல் லாங்குவேஜில் என்ன மாதிரி இருக்குதோ அது அப்படியே வந்து மொழிபெயர்க்கப்படாமல் இலைமறை காயாக அதனுடைய வீரியங்கள் குறைக்கப்பட்டு தான் நமக்கு மொழிபெயர்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாரும் வேதாகமத்தை வாசிக்கிறோம். சிறு பிள்ளைகள் கையில் கூட நம்ம வேதாகமத்தை வாசிக்க கொடுக்கணும், இம்மெச்சூராக இருக்கிறவங்க கூட வேதாகமத்தை வாசிக்கணும் அப்படிங்கிற ஆசையோடு நம்ம மொழிபெயர்த்திருக்கிறனால அது வந்து அதனுடைய வீரியங்கள் வெகுவாக குறைக்கப்பட்டு தான் இன்னைக்கு நமக்கு கையில் கொடுக்கப்பட்டிருக்குது. ரைட்டா? அந்த தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நமக்கு இன்றைக்கு திருச்சபையில் நம்ம பொதுவாக வந்து பேசுகிறோம். ஒரு பிரசங்கம் ஒரு திருச்சபையில் பேசும்போது சிறு பிள்ளைகள் இருக்கிறாங்க, இம்மெச்சூர் பீப்புள், இப்போ எல்லாரும் இருக்கிற ஒரு பொதுவான இடத்துல தான் இது பேசப்படுது, வாசிக்கப்படுது. ஆனால் இந்த வேதாகமத்திலே உண்மையாகவே கடவுள் பேசியிருக்கிற விதங்கள், கடவுள் வெளிப்படையாக பேசியிருக்கிற அப்படிப்பட்ட விஷயங்கள் பக்குவம் அடைந்த நபர்கள் மத்தியிலே பேசுறதுக்கு திருச்சபையில் அதற்கான ஒரு சூழல் அமைக்கப்பட்டிருக்குதா அப்படின்னா இல்லை. அப்போ காட்ஸ் இன்டென்ஷன், அதாவது என்ன இன்டென்ஷனோடு கடவுள் இவ்வளவு வெளிப்படையாக வேதாகமத்தில் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்கிறாரோ அதை எதுவுமே நம்முடைய வாழ்நாள் காலம் முழுவதும் நாம் அறிந்து கொள்ள முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடவுள் இது நமக்கு கொடுத்துருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை வாசித்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு பக்குவப்பட்ட வயதுக்கு மேலே உள்ள நபர்கள் அதை அதை வாசிப்பதில் தவறில்லை, அதை வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அது கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ அப்படிப்பட்ட அந்த நிலையில யாருக்கு மட்டும் எதுவுமே தெரியும் அப்படின்னா ஒரு ஒரு அகாடமிக் லெவலில் ஒரு பைபிள் காலேஜில் போய் கொஞ்சம் அதை படிக்கக்கூடிய நபர்களுக்கு ஓ இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும் தெரியும். ஆனால் சாதாரணமாக உள்ள நபர்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஆனால் அதனால தான் வந்து இப்படிப்பட்ட இந்த இதில் உள்ள இதில் உள்ள உள்ள வீடியோஸ் இந்த ஆகாமியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதில் உள்ள விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து அவ்வளவு டெப்த்தாக அதில் வந்து எவ்வளவு எவ்வளவு கேவலமாகவும் எவ்வளவு மோசமான விஷயங்கள் அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது அப்போ தான் நமக்கு தெரியும் கடவுள் ஏன் இவ்வளவு கோபம் உள்ளவராக மொத்தக்க மொத்த காலி மொத்தமாக காலி பண்ண சொல்கிறார் அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து நம்ம பொது வெளியில் பேச முடியாது, அதற்கான சூழலும் கிடையாது. அப்படிங்கிற நிலையில் நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சூழலில் தான் நம்ம அதை கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில தான் நான் வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா இப்படிப்பட்ட அந்த வீடியோஸை வந்து மெம்பர்ஸ் ஒன்லி அப்படிங்கிறதுக்காக போடுறேன். ஏன்னா இந்த மெம்பர்ஸ் ஒன்லி வந்து நம்ம எல்லாரும் பொதுவில் பார்க்க முடியாது. அண்ட் இந்த மெம்பர்ஸ் ஒன்லியில் வந்து ஒரு இந்த மெம்பர்ஸ் ஒன்லி அப்படிங்கிறது வந்து யூடியூப்லேருந்து அவங்க கொடுத்துருக்கிற ஒரு ஃபீச்சர். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ரெகுலராக வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பே பண்ணி வந்து நம்ம சேனலில் மெம்பர் ஆக முடியும். இதில் வந்து ஆக்சுவலாக நிறைய அமௌண்ட் இருக்குது. ஆனால் நான் என்னுடைய சேனலில் இருபத்தி ஒம்பது ரூபா இருக்கிறதுலே கம்மி, அதுதான். அதை விட கம்மியாக வந்து யூடியூப்லேயே கிடையாது. ஏன்னா அவங்க தான் ப்ரைஸ் கொடுத்துருப்பாங்க. So twenty nine rupees per month அப்படிங்கிறது தான் பேசிக்காக வந்து யூடியூப்பில் மெம்பர் ஆகக்கூடிய அவங்களோட பேசிக் இது. ஸோ அந்த ஒரு பிளான் மட்டும்தான் நான் என்னுடைய சேனலில் வச்சுருக்கிறேன். ஓகேவா? இது வந்து ஏதோ பெரிய இது மூலமாக காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையிலலாம் வைக்கலை. ஏன்னா காசு சம்பாதிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா நான் வந்து நூறுரூவா இரநூறுவா முந்நூறுரூவான்னு சொல்லி கூட வச்சுருவேன். அப்படி இல்லை, இருபத்தி ஒம்பது ரூபா ஒரு மாதத்துக்கு. ஓகேவா? அந்த இருபத்தி ஒம்பது ரூபா வந்து நீங்கள் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து யூஸ்வலாக நீங்கள் எப்படி வந்து ஒரு ஜிபேயில் நீங்கள் பண்ணுறீங்களோ அதே மாதிரி பண்ணால் நீங்கள் அதை பண்ணிடலாம். யூஸ்வலாக உங்களுக்கு அதை பே பண்ண தெரிஞ்சுன்னா அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை அப்ரூவ் பண்ணதுக்கப்புறமா மாதா மாதம் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து ஒரு இருபத்தொம்போது ரூபாய் என்ன செஞ்சுருவாங்க, உங்களுக்கு வந்து அவங்க எடுத்துருவாங்க. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த நான் மெம்பர்ஸுக்காக மட்டும் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோஸ் வந்து வேறு யாருக்கும் வந்து வெளி வராது. ஓகேவா? ஏன்னா நான் அதில் பேசக்கூடிய விஷயங்கள் நான் ரொம்ப ஓப்பனாக, வேதாகமம் எப்படி ஓப்பனாக பேசுதோ அதே மாதிரி தான் ஓப்பனாக நான் வந்து அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேவா? அதனால் அது அதுக்காகத்தான் வந்து நான் என்ன செஞ்சுருக்கிறேன் அப்படின்னா அந்த இருபத்தி ஒம்பது ரூபாய் யாரும் செய்ய முடிஞ்ச ஒரு விஷயம் தான். இருபத்தி ஒம்பது ரூபா ஒரு பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது.
ஸோ அதுக்காக அது கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு வேளை வந்துட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து அதை கேன்சல் பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நான் அதில் வந்து என்ன பண்ண போகிறேன், ஏற்கனவே ஒன்று ரெண்டு வீடியோஸ் போட்டிருக்கேன். அண்ட் தொடர்ந்து அது மூலமாக என்ன செய்ய போகிறேன், அதை எப்படி வந்து நான் கன்ஸ்ட்ரக்டிவாக நம்முடைய கிறிஸ்டியன் கம்யூனிட்டிக்கு வேதாகமத்தை இன்னும் தெளிவாக கற்றுக் கொடுப்பதற்கு பயன்படுத்த போகிறேன் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற அந்த பட்டன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜாயின் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போய் நீங்கள் அப்படியே அதை ஜாயின் பண்ணி அதை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? So thank you so much. இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த விஷயத்தை அது முக்கியத்துவமானது அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதனால் thank you so much. நம்ம தொடர்ந்து இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.